முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி தொண்ணூறு அ. தலைப்பு கண்மணி நகுலனை காண்பேனா என்றாள் குந்தி. Shall I behold again Nakula of mine? Asked Kunti. Udyoga Parva section ninety A, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் பத்தொன்பது. இந்த பதிவின் சுருக்கம்: விதுரனை சந்தித்த கிருஷ்ணன் பிற்பகலில் குந்தியை சந்தித்தது. நீண்ட காலத்திற்கு பிறகு கிருஷ்ணனை கண்ட குந்தி அழுவது. தன் மகன்கள் எப்படியெல்லாம் ஆடம்பரமாக வளர்க்கப்பட்டார்கள் என்பதை சொல்வது. அப்படி சொகுசாக வளர்ந்தவர்கள் காட்டில் எப்படி வாழ்கிறார்கள் என்று சொல்லி குந்தி அழுவது. பாண்டவர்கள் ஒவ்வொருவர் திறமைகளையும் குணங்களையும் கிருஷ்ணனிடம் சொல்லி அவர்கள் ஒவ்வொருவரும் எப்படி இருக்கிறார்கள் என்று குந்தி கேட்பது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி தொண்ணூறு அ, கண்மணி நகுலனை காண்பேனா என்றாள் குந்தி. இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், எதிரிகளை தண்டிப்பவனான ஜனார்த்தனன், அதாவது கிருஷ்ணன், விதுரனை சந்தித்த பிறகு பிற்பகலில் தனது அத்தையான, அதாவது தந்தையின் சகோதரியான பிருதையிடம், அதாவது குந்தியிடம் சென்றான். சூரியனைப் போல ஒளிரும் முகத்தை கொண்ட கிருஷ்ணன் தனது இல்லத்திற்கு வந்ததைக் கண்ட அவள், அந்த குந்தி, தனது கரங்களால் அவனது கழுத்தை கட்டிக்கொண்டு தனது மகன்களை நினைத்து அழுது புலம்ப ஆரம்பித்தாள். தனது பெரும் பலம் மிக்க மகன்களின் துணைவனான விருஷ்ணி குலத்து கோவிந்தனை, அந்த கிருஷ்ணனை நீண்ட காலம் கழித்துக் கண்டதால் பிருதையின், அந்த குந்தியின் கண்ணீர் வேகமாக வழிந்தது. வீரர்களில் முதன்மையான கிருஷ்ணன் விருந்தோம்பல் சடங்குகள் முடிந்து இருக்கையில் அமர்ந்த பிறகு துயரால் சுண்டிய முகம் கொண்ட பிருதை, அதாவது குந்தி, கிருஷ்ணனிடம் கண்ணீரால் தடைப்பட்ட குரலுடன் சொன்னாள், ஆரம்ப காலத்திலிருந்தே பெரியோர்களுக்காக மரியாதையாக எப்போதும் காத்திருந்தவர்களும் பணிவிடை செய்தவர்களும் தங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நட்பால் இணைந்தவர்களும் நண்பர்களுடனும் பணியாட்களுடனும் வாழத் தகுதி இருப்பினும் வஞ்சனையால் தங்கள் நாடு பறிக்கப்பட்டு விலகியவர்களும் கோபத்தையும் மகிழ்ச்சியையும் அடக்கி அந்தணர்களுக்கு அர்ப்பணிப்புடன் இருந்தவர்களும் உண்மை நிறைந்த பேச்சு கொண்டவர்களுமான எனது பிள்ளைகள் நாட்டையும் இன்பங்களையும் கைவிட்டு துக்கத்தில் இருந்த என்னையும் விட்டுவிட்டு காட்டுக்குச் சென்று எனது இதயத்தின் வேரையே பிடுங்கிப் போட்ட ஒப்பற்ற அந்த பாண்டு மகன்கள், அந்த பாண்டவர்கள், ஓ கேசவா கிருஷ்ணா, துயரத்திற்கு தகாதவர்களாக இருப்பினும் துன்பப்பட்ட அவர்கள், அந்த பாண்டவர்கள், ஐயோ, சிங்கங்களும் புலிகளும் யானைகளும் நிறைந்த ஆழ்ந்த காட்டுக்குள் எப்படி வாழ்ந்தார்கள்?
குழந்தையாக இருந்தபோதே சிறுவயதிலேயே தந்தையை பறிகொடுத்து என்னால் மென்மையாக அன்பாக வளர்க்கப்பட்ட அவர்கள், அந்த பாண்டவர்கள் அனைவரும் பெற்றோர் இருவரையும் காணாமல் அந்த பெருங்காட்டில் எப்படி வாழ்ந்தார்கள்? ஓ கேசவா, கிருஷ்ணா, பாண்டவர்கள் தங்கள் சிறுவயதிலிருந்தே சங்குகள், பேரிகைகள் மற்றும் புல்லாங்குழல்களின் இசையால் தங்கள் படுக்கையில் இருந்து எழுப்பப்பட்டவர்கள். வீட்டில் இருக்கும்போது உயர்ந்த அரண்மனை அறைகளில் மென்மையான போர்வைகள் மற்றும் ரங்கு மான்தோல் ஆகியவற்றில் உறங்கியவர்கள். காலையில் யானைகளின் பிளிரல், குதிரைகளின் கனைப்பு, தேர் சக்கரங்களின் சடசடப்பொலி, சங்கு, கைத்தாள அதாவது ஜால்ரா ஒலியாலும் யாழ் மற்றும் குழலின் இசையாலும் எழுப்பப்பட்டவர்கள். அந்தணர்களால் உச்சரிக்கப்பட்ட புனித ஒலி கொண்ட பாடல்களால் அதிகாலையிலேயே துதிக்கப்பட்டு அவர்களில் தகுந்தவர்களை ஆடைகள், ஆபரணங்கள் மற்றும் நகைகளால் வணங்கியவர்கள். மறுபிறப்பாள வகையின் ஒப்பற்ற உறுப்பினர்கள், அதாவது அந்தணர்கள் அடைந்த விருந்தோம்பலுக்கு பதிலாக அவர்களிடம் மங்கள ஆசிகளை பெற்றவர்கள். ஓ ஜனார்த்தனா, கிருஷ்ணா, அப்படிப்பட்ட அவர்கள், அந்த பாண்டவர்கள், இரை தேடும் விலங்குகளின் கீச்சொலி மற்றும் அலறல்கள் போன்ற துன்பங்களுக்கு தகாத அவர்கள் ஆழமான காடுகளில் உறக்கம் கொண்டார்கள் என்பதை நம்ப முடியவில்லை. ஓ மதுசூதனா, கிருஷ்ணா, தொழில்முறை காரிகள் அதாவது ஓதுவார்கள் மற்றும் பாணர்களின் துதி முழக்கங்கள், பாடல் மகளிரின் தேன் குரலுடன் கூடிய கைத்தாளங்கள், பேரிகைகள், சங்குகள் மற்றும் குழல்களின் இசையால் படுக்கையில் இருந்து எழுப்பப்பட்டவர்கள், ஐயோ, காட்டு விலங்குகளின் அலறல்களுடன் கூடிய ஆழ்ந்த காட்டுக்குள் எப்படி வாழ்ந்தார்கள்? பணிவு கொண்டவனும் உண்மையில் அதாவது சத்தியத்தில் உறுதி கொண்டவனும் புலன்களை அடக்கியவனும் அனைத்து உயிர்களிடமும் கருணை கொண்டவனும் காமத்தையும் தீமையையும் வீழ்த்தி எப்போதும் நீதியின் பாதையில் நடப்பவனும் அம்பரீஷன், மாந்தாதா, யயாதி, நகுஷன், பரதன், திலீபன், உசீனரனின் மகனான சிபி மற்றும் பழங்கால அரச முனிகள் தாங்கியது போல பெரும் பாரத்தை தாங்க இயன்றவனும் அற்புத குணமும் மனநிலையும் கொண்டவனும் அறத்தை அறிந்தவனும் கலங்கடிக்கப்படாத ஆற்றல் கொண்டவனும் தான் கொண்ட சாதனைகள் அனைத்தின் விளைவாக மூ உலகத்திற்கும் ஏகாதிபதியாக கூடிய தகுதி கொண்டவனும் கல்வி மற்றும் மனநிலையால் நீதி நிறைந்த குருக்கள் அனைவரிலும் முதன்மையானவனும் அழகானவனும் வலிமை மிக்க கரங்கள் கொண்டவனும் எதிரி அற்றவனும் சுத்தமான தங்கம் போன்ற நிறமுடையவனும் அறம் சார்ந்த ஆன்மா கொண்டவனுமான அந்த யுதிஷ்டிரன் எப்படி இருக்கிறான்?
ஓ மதுசூதனா கிருஷ்ணா, பத்தாயிரம் யானைகளின் பலத்தை கொண்டவனும் காற்றின் வேகம் கொண்டவனும் பலமிக்கவனும் பாண்டு மகன்களில் எப்போதும் கோபம் நிறைந்தவனும் தனது சகோதரர்களுக்கு எப்போதும் நன்மை செய்பவனும் அதனால் அவர்கள் அனைவருக்கும் அன்பானவனும் உறவினர்கள் அனைவருடனும் கூடிய கீசகனைக் கொன்றவனும் குரோதவாசர்கள் ஹிடிம்பன் அதாவது இடும்பன் பகன் ஆகியோரை கொன்றவனும் சக்கரனுக்கு அந்த இந்திரனுக்கு நிகரான ஆற்றலும் காற்று தேவனுக்கு அதாவது வாயுத்தேவனுக்கு நிகரான வலிமையும் கொண்டவனும் பயங்கரமானவனும் மாதவனுக்கு இணையான கோபம் கொண்டவனும் அடிப்பவர்கள் அனைவரிலும் முதன்மையானவனும் கோபம் நிறைந்த பாண்டு மகனும் எதிரிகளை தண்டிப்பவனும் கோபம் வலிமை பொறுமையின்மை ஆகியவற்றை ஒடுக்கி தனது ஆன்மாவை கட்டுப்படுத்தி தனது அண்ணனின் அதாவது யுதிஷ்டிரனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இருப்பவனும் அளவற்ற வீரம் கொண்டவனும் விருகோதரன் அதாவது பீமன் என்ற தனது பெயருக்கு நியாயம் கற்பிப்பவனும் கதாயுதத்தை போன்ற கரங்களை கொண்டவனும் ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, பாண்டுவின் வலிமை நிறைந்த இரண்டாவது மகனுமான பீமசேனன் எப்படி இருக்கிறான்? ஓ கிருஷ்ணா, பழங்காலத்தின் ஆயிரங்கரங்கள் படைத்த அர்ஜுனனின் அதாவது கார்த்தவீரியார்ஜுனனின் பெயரை கொண்டிருப்பதால் தன்னை எப்போதும் மேலானவனாக கருதும் அந்த இரு கரங்கள் கொண்டவனும் ஒரே இழுப்பில் ஐநூறு கணைகளை அடிக்க வல்லவனும் மன்னன் கார்த்தவீரியனுக்கு இணையாக ஆயுதங்களை பயன்படுத்தும் மூன்றாவது பாண்டு மகனும் சக்தியில் ஆதித்யனுக்கு இணையானவனும் புலனடக்கத்தில் பெரும் முனிவருக்கு நிகரானவனும் பொறுமையில் பூமிக்கு நிகரானவனும் ஆற்றலில் இந்திரனுக்கு நிகரானவனும் ஓ மதுசூதனா கிருஷ்ணா, தனது ஆற்றலால் பூமியில் உள்ள மன்னர்கள் அனைவரை காட்டிலும் பரந்த நாட்டை குருக்களுக்கு உண்டாக்கி கொடுத்தவனும் பிரகாசத்தில் சுடர்விடுபவனும் கரங்களின் வலிமைக்காக பாண்டவர்களால் கொண்டாடப்படுபவனும் தேர் வீரர்கள் அனைவரிலும் முதன்மையானவனும் கலங்கடிக்கப்படாத ஆற்றல் கொண்டவனும் தன்னிடம் போரிட்ட எதிரியை உயிருடன் தப்ப விடாதவனும் ஓ அச்சுதா கிருஷ்ணா, அனைவரையும் வென்றவனும் எவராலும் வெல்லப்படாதவனும் தேவர்களுக்கு வாசவனை அதாவது இந்திரனைப் போல பாண்டவர்களுக்கு புகலிடமாயிருப்பவனும் உனது சகோதரனும் அதாவது மைத்துனனும் நண்பனுமான அந்த தனஞ்சயன் அந்த அர்ஜுனன் இப்போது எப்படி இருக்கிறான்? அனைத்து உயிர்களிடமும் கருணையுள்ளவனும் பணிவு கொண்டவனும் பலமிக்க ஆயுதங்களை அறிந்தவனும் மென்மையானவனும் மென்மையான மேனியும் நுட்பமானவனும் அதாவது நுட்பமான அறிவும் அறம் சார்ந்தவனும் எனக்கு அன்பானவனும் ஓ கிருஷ்ணா, வலிமை மிக்க வில்லாளியும் வீரனும் சபைகளின் ரத்தினமும் வயதில் இளையவனும் தனது அண்ணன்களுக்கு சேவை செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்தவனும் அறம் பொருள் அறிந்தவனும், ஓ மதுசூதனா கிருஷ்ணா, தன் மனோநிலைக்காக தனது அண்ணன்களால் மெச்சப்படுபவனும் நன்னடத்தை மற்றும் உயர்ந்த ஆன்மா கொண்ட எனது மகனும், ஓ விருஷ்ணிகுலத்தோனே கிருஷ்ணா, வீரர்களில் முதன்மையானவனும் தனது அண்ணன்களுக்கு அடக்கமாக காத்திருப்பவனும் பணிவிடை செய்பவனும் என்னிடம் மரியாதை கொண்டவனும் மாத்திரியின் மகனுமான அந்த சகாதேவனை குறித்து எனக்கு சொல்வாயாக. மென்மையானவனும் வயதால் இளையவனும் வீரமுடையவனும் மேனி அழகு கொண்டவனும் நம் அனைவரிடமும் தனது சகோதரர்களிடமும் அன்புடன் இருக்கும் பாண்டு மகனும் தனது சகோதரர்களை பொறுத்தவரையில் தனி உடல் கொண்டு நடக்கும் தங்கள் உயிர் போன்றவனும் பல்வேறு வகையான போர் முறைகளை அறிந்தவனும் பெரும் பலம் கொண்டவனும் வலிய வில்லாளியும் ஆடம்பரமாக வளர்க்கப்பட்டவனும் அன்புக்குரிய எனது மகனுமான அந்த நகுலன், ஓ கிருஷ்ணா, இப்போது நல்ல உடல்நிலையும் மனநிலையும் கொண்டிருக்கிறானா? வலிமை மிக்க தேர் வீரனும் அனைத்து ஆடம்பரங்களிலும் வளர்க்கப்பட்டவனும் துயருறத்தகாதவனுமான எனது நகுலனை நான் மீண்டும் காண்பேனா? ஓ வீரா கிருஷ்ணா, கண்ணிமைக்கும் குறுகிய நேரம் கூட நகுலனிடம் இருந்து பார்வையை அகற்றினால் அமைதியடையாத நான் இன்றும் உயிருடன் இருப்பதை பார் என்றாள் குந்தி. இத்துடன் Udyoga Parva பகுதி தொன்னூறு அ கண்மணி நகுலனை காண்பேனா என்றாள் குந்தி. இப்பதிவு நிறைவுற்றது.